அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு அதிகம் விற்பனை செய்யப்பட்ட மக்காச்சோள ரகங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முதல் இடத்துல வந்து mahyco mrm நாற்பது அறுபது இருக்குதுங்க. இரண்டாவது இடத்துல nk எழுபத்தி மூணு இருபத்தி எட்டுங்க. மூன்றாவது இடத்துல nk அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ்ஸுங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா nk அறுபத்தஞ்சு நாற்பது சாதா வெரைட்டி இருக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்பிரியோ சீட்ஸ்லேருந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி ஏழுங்க. அதுக்கடுத்து அட்வாண்டாவில் வரக்கூடிய பிஏசி ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா zea five hundred embryo சீட்ஸ்லேருந்து வரக்கூடிய zea five ஹண்ட்ரடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாட்டாலேருந்து வரக்கூடிய dhanya தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சுங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நான் சொல்லியிருக்கேங்க. மைக்கோ பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலத்துக்கு வந்து செட் ஆகாதுங்க. இது வந்து நம்ம மழை காலத்தில் நடக்கூடிய ஒரு மக்காச்சோள வெரைட்டிங்க. அதே மாதிரி டாட்டா தானியா தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சும் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. அதோட ஈல்டு ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூடை வரைக்கும் கிடைக்குதுங்க. அது வந்து விவசாயிகள்கிட்ட இன்னும் ஃபெமிலியர் ஆகலைங்க. ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்களோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.